பெண்பால் பருவங்களில் இரண்டாவதாக இருப்பது பெதும்பை. பள்ளிக்கு சென்றால் டீச்சரின் பாடத்தொல்லை, வீட்டுக்கு அப்பா அம்மாவின் அன்பு தொல்லை, ரோட்டுல நடந்தா நண்பரோட கூட்டத்தின் நட்பு தொல்லை. இந்த மூன்றுக்கும் நடுவே மாட்டிக்கிட்டு முழிக்கும் 8 முதல் 16 வயது பருவம் தான் இந்த பெதும்பை பருவம். இந்த பெதும்பை பருவத்தை பற்றி நமக்கு அழகாக விவரிக்க வருகிறார் திருமதி பாரதி அவர்கள். அவரை அறிமுகம் செய்ய அருட்சகோதரி ஜெயந்தி SMA அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். அன்பை பொழியும் அன்னையாகவும், அறிவை பெருக்கும் ஆசிரியராகவும், அக்கறை செலுத்தும் சகோதரியாகவும், தோழமை காட்டும் தோழியாகவும், மனதோடு கரைந்துவிட்ட மனைவியாகவும், மகிழ்ச்சியை இறைக்கும் மகளாகவும், தந்தையான பின்பும் நம்மை குழந்தையாய் பார்க்கும் பாட்டியாகவும், ஆண்களை சுற்றி பல பருவங்களிலும் உருவங்களிலும் நிறைந்திருக்கும் பெண்களை போற்றுவோம். இன்றைய தினத்தில் பெதும்பை என்ற தலைப்பிலே நமக்கு சிறப்பு உரையாற்ற வருகை தந்திருக்கும் திருமதி பாரதி ஆசிரியர் அவர்கள் சென்னையில் உள்ள கிண்டியில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே சகோதரி திருமதி பாரதி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்ற பாரதியின் கவிதை வரிகளோடு எனக்கு நல்லதொரு சிறப்புரை ஆற்ற அரிய வாய்ப்பினை நல்கிய Amen வலையொலி குழுமத்திற்கு என்னுடைய மனமார்ந்த முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரொருவர் இல்லாமல் நாம் இந்த பூ உலகில் பிறந்திருக்க முடியாதோ யார் ஒருவர் இல்லாமல் நாம் இந்த பூவுலகில் பிறந்திருக்க முடியாதோ, யாரை இழந்தால் மீண்டும் திரும்ப பெற முடியாதோ அவள்தான் தாய். பெண் என்பவள் தாயாக தோன்றுகிறாள், தாரமாக தோன்றுகிறாள், இறுதியில் தெய்வமாக நமக்கெல்லாம் காட்சி தருபவள் தான் பெண். நீரினை கங்கா தேவி என்று கூறுகிறோம், செல்வத்தை லட்சுமி என்று கூறுகிறோம், கல்வியை சரஸ்வதி என்று கூறுகிறோம். நாம் அனைவரும் உண்ணக்கூடிய சோற்றினை கூட அன்னம் என்றுதான் கூறுகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் அனைவரும் தேடி அலையும் நிம்மதியை கூட சாந்தி என்றுதான் கூறுகிறோம். அத்தகு சிறப்பு வாய்ந்தவள் பெண். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி என்று பாரதியார் கூறினார். பெண்களுக்கு நிறைய இடங்களில் ஆண்களுக்கு நிகரான ஊதியமும் வழங்கப்படவில்லை. பெண்களுக்கென்ற உரிமைகள் பறிக்கப்பட்டன. பலவீனமாக இருந்த பெண்களை பார்த்து வந்த சமூகம் நாங்கள் பலவீனமற்றவர்கள் இல்லை என்பதை காண்பித்த பெண்களை பார்த்து அச்சப்பட்டது. அதனால்தான் அந்த உரிமையை போராட மீட்டெடுத்த நாள்தான் உலக மகளிர் தினமாக நாம் அனைவரும் கொண்டாடி வருகிறோம். எனக்கு இங்கு பேச கொடுக்கப்பட்ட டாபிக் என்னன்னா, பெண்களின் பருவங்கள் மொத்தம் 7. அதாவது பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். அதாவது 8 வயசுல இருந்து 11 வயதுக்குள்ள பெண்கள் தான் பெதும்பை பருவம். இந்த பருவம் உடலாலும் மனதாலும் மிக விரைவாக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய பருவம் தான் இந்த பருவம். இந்திய கலாச்சாரத்தில் பண்பாடும் நாகரிகமும் மிக இன்றியமையாதது. நல்ல பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை, நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை. இந்த பண்பாடு ஒரு காலமும் மாறாது. ஆனால் நாகரிகம் காலத்திற்கு காலம் மாறுபடும். அந்த காலத்துல இந்த வயசுல உள்ள பிள்ளைங்க எல்லாம் எப்படி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, ஆடைனா பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிடுறது மாதிரி இருக்கு, அவ்வளவு அழகா போட்டிருந்தாங்க, பாக்கிறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இப்ப அந்த பிள்ளைங்க எந்த ட்ரெஸ் போட சொல்லுவாங்களோ அதை பெற்றோர்கள் போடணும். அப்படி ஒரு புடிவாதம். டிசைன் டிசைனா ஆடையை தச்சு நாகரீகத்தை அநாகரீகமாக மாற்றிக் கொள்கிறார்கள். இனி அந்த காலத்துல இந்த பருவத்துல உள்ள பெண்கள்லாம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, அன்றைக்கு பெற்றோர்களை சார்ந்து வாழ்ந்தார்கள், ஆசிரியர்களை சார்ந்து வாழ்ந்தார்கள், உறவினர்களை சார்ந்து வாழ்ந்தார்கள். இப்போது அப்படியெல்லாம் இல்லை, தான் தோன்றியாக வளர்கிறார்கள். இனி விளையாட்டு எடுத்துக்கிட்டோம்னா அந்த காலத்துல எவ்வளவு அழகான விளையாட்டு எல்லாம் விளையாடினாங்க. பாண்டி, தாயம், பரமபதம், பல்லாங்குழி போன்ற விளையாட்டுகள் எல்லாம் விளையாடினாங்க. பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. இது அவர்களின் புத்தி கூர்மையை மேம்படுத்துவதாக இருந்தது, அறிவுத்திறனை மேம்படுத்துவதாகவும் இருந்தது. ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் எப்படி விளையாடுறாங்க?
செல்போனை பார்த்து அவங்க பண்றதை பார்த்து நம்ம ஆடினா ஜாலியா இருக்கும், பாடினா ஜாலியா இருக்கும், ரீல்ஸ் பண்ணா ஜாலியா இருக்கும். அதே மாதிரி பண்ணி தங்களுடைய வாழ்க்கையை சீர்குலைக்கிறார்கள். இனி அந்த காலத்துல எல்லாம் மாச பிறப்பு அப்படின்னா நம்ம வீட்டுல எல்லாம் என்ன போடுவோம் சொல்லுங்க? ஊஞ்சல் கட்டி அழகா எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஆடுவோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப ஊஞ்சலை பார்க்கணும்னாலே நம்ம எங்க போய் பார்க்க முடியும்? பொருட்காட்சியில தான் போய் பார்க்க முடியும். அங்க பெரிய ராட்சச இயந்திரம் இருக்கும். எத்தனை குழந்தைங்க அதுல இருந்து தண்ணி இன்னுயிரை விட்டுருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் ரொம்ப பரிதாபமான செயல். ஆனா மோஸ்ட்லி இந்த வயசு பிள்ளைங்க எல்லாம் எதுல இருக்காங்க அப்படின்னா full and full cellphone, laptop, computer. ஆனா நான் ஒன்றை மட்டும் கூறுகிறேன், இதுல இருக்கிறது தப்பே கிடையாது. இயந்திரங்களோடு மனிதர்கள் வாழ்வது தவறு கிடையாது, இயந்திரங்களோடு குழந்தைகள் வாழ்வது தவறு கிடையாது. இயந்திரங்களாகவே இருக்கிறது தான் ஆகச் சிறந்த தவறு. இயந்திரங்களாகவே இருப்பதுதான் ஆகச் சிறந்த தவறு. பெண் குழந்தை பிறந்தா அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க? சுமை அப்படின்னு நினைச்சு கள்ளிப்பாலை இடுவாங்க, கள்ளிப்பாலை இடுவாங்க, இல்லைன்னா பெண் சிசு கொலையிலே அழிச்சிருவாங்க. ஆனா அந்த காலத்துல பெண் குழந்தை பிறந்தாதான் அவ சாதனை படைப்பாள் அவள் அப்படின்னு நினைச்சு மகாலட்சுமினி வரவேற்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். பெண்களை பற்றி பாடாத கவிஞரும் இல்லை, பேசாத புலவரும் இல்லை, எழுதாத ஏடுகளும் இல்லை. வெந்த மாவை தின்றால் விரதம் முறியும் என்று பச்சை மாவை தின்று பகவானை தென்றிலிட்டு பகலிரவாய் பாடுபட்டு ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அப்படிப்பட்ட பெண் தான் தாய். பெண்ணின் மகத்துவம், தாயின் சிறப்பை உணர்ந்த பட்டினத்தார் கூட உலகத்தில் உள்ள அனைத்து இன்பங்களையும் துறந்து விட்டு கவலைப்படாமல் தன் தாயின் துயரத்தை மட்டும் அறிந்து கவலைப்பட்டார். அதனால் தான் தாய்மையின் சிறப்பு என்ற புத்தகத்தை எழுதினார். வட்டிக்கு வட்டி வாங்கும் செட்டி குலத்திலே பிறந்திருந்தாலும் தள்ளாத போதையிலும் கவி பாடும் வள்ளலவன். எல்லோரும் குடித்து விட்டு ஆடினார்கள், ஆனால் குடித்து விட்டு பாடிய ஒரு கவி உண்டு என்றால் அவர்தான் கவிஞர் கண்ணதாசன். அவரு கூட தாயை பத்தி எவ்வளவு அழகா சொன்னாரு அப்படின்னா, ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலே, காற்றெல்லாம் அவன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் உன் பேச்சு, ஆனா உன் கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ தெரியாத தாயின்னி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, பொன்னையா தேவன் பெற்ற பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயித்துல நீ சுமந்ததில்ல, வயித்துல நீ சுமந்த ஒண்ணுதான் வைரமுத்து ஆயிடுச்சு, கதகதன்னி களிகிண்டி களிக்குள்ள குழிவெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தந்தாயே, தொண்டையில அதி இறங்கும் இதமான இளஞ்சூடு மண்டையில வந்து மசமசன்னி பொங்குதம்மா, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, ஆனா உனக்கொன்னு ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் இல்லையே அப்படின்னு தாயை பத்தி அழகாக சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட உன்னதமானவள் தாய். உலகத்திலே தாயை விட மிக உயர்ந்த தெய்வம் எதுவுமே கிடையாது. இல்லாள் அங்கிருக்க இல்லாதது எதுவும் இல்லை. இன்பமும் மகிழ்ச்சியும் தந்து வீடை காப்பாற்றுவள் தான் பெண்.
ஒரு பெண் கல்வி அறிவு பெற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டிற்கு, அந்த குடும்பமே, அந்த சமுதாயமே கல்வி அறிவு பெற்றிருப்பதற்கு சமம். ஆனா ஒரு ஆண் கல்வி அறிவு பெற்றிருந்தாங்க அப்படின்னா அவங்கள மட்டும்தான் சாரும். அப்பேற்பட்ட பெண்ணின் மகத்துவத்தை போற்றுவோம். கல்வி இல்லாத நிலம் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளையுமே தவிர நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. கல்வியை பற்றிய புரிதல் இல்லாம இன்னைக்கு எத்தனையோ பெண் குழந்தைகள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் நாம் கல்வி அளிக்க வேண்டும். அன்னை தெரசா, அன்னி பெசன்ட் அம்மையார், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், கல்பனா சாவ்லா, இந்த வீர பரம்பரைகள், வீர மங்கைகளின் பரம்பரையில் வந்த வழித்தோன்றல் தான் நாம். ஆம், அவர்களை போன்று அவர்கள் வழியில் நாமும் வழி நடத்தி செல்வோம். அனைவருக்கும் கல்வி அளிப்போம், பெண்மையை போற்றுவோம், பெண் சமுதாயத்தில் உயர்ந்தவள் என்பதை அனைவருக்கும் எடுத்து கூறுவோம். நன்றி, வணக்கம்.
பருவத்தின் மூலமாக பெண்ணின் மாண்பை அழகாக கூறிய ஆசிரியை பாரதி அவர்களுக்கு நன்றி.